காங்கிரஸுடைய நிலைமை வந்து துரோகம் செய்வதே தான் காங்கிரஸுக்கு.
ம். ஓகே.
இன்னைக்கு நேற்றுன்னு இல்லை.
ம்.
ஐயா கருணாநிதி இருந்த போதும் சரி, எம்ஜிஆர் இருந்த போதும் சரி, Congress betrayal party, fraud party.
ம்.
இந்தியாவில இருக்கிற இடம் செத்து போச்சுங்க, தவசம் பண்ணிட்டாங்களே, அது கர்மாதி பண்ணிட்டாங்க. அதுக்கு என்ன பேசுறீங்க?
ஓகே.
வட இந்தியாவில ரெண்டு எம்பிங்க, ரெண்டு சாரி எம்எல்ஏங்க வெஸ்ட் பெங்கால்ல.
ம்.
நீங்க உத்தரப்பிரதேசத்தில் பாத்தீங்கன்னா, பீகார்ல பாத்தீங்கன்னா ஆறு.
ம்.
எந்த இடத்துல அவங்க சிங்கிள் டிஜிட் மேல இருக்காங்க தமிழ்நாடு தவிர.
ம்.
இங்க மகாராஷ்டிரால இருக்காங்க. பட் இருந்தாலும் அவனுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் எல்லாம் ரெடியூஸ் ஆயிடுது. அப்படி இருக்கும் பொழுது செல்வ பெருந்தகை தாவேக்காவுடைய ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கிறேன் என்று சொன்னால் அதுதான் ராகுல் காந்தியுடைய மன நிலைப்பாட்டை மாற்றுகிறார், மறைமுகமாக செய்கிறார்கள் என்பதுதான் என் தாங்கள் கேட்ட கேள்விக்கு தாங்களே ஊர்ஜிதம் செய்து விட்டீர்கள்.
ம்.
நானும் அந்த செய்தியை பார்த்தேன்.
ம்.
அவங்களெல்லாம் இன் கான்டாக்ட் தான் இருக்காங்க என்பதை நான் ஊர்ஜிதம் செய்கிறேன்.